அந்த காலத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தப்போ எங்கள் ஐயம்மா ஆட்டு ஈரல் கோழி ஈரலை வதக்கி ஒரு தட்டில் போட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஆனால் அதில் ஒரு துளி எண்ணெய் ஊற்றாமல் தண்ணி ஊற்றி வதக்கி கொடுப்பாங்க. ஈரல் ருசியாகவும் சாப்பிட மெதுவாகவும் இருக்கும். அந்த ஈரல் செய்முறையை எங்கள் அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கோழி கறி வாங்கினா அதில் இருக்க ஈரலை தனியாக எடுத்து நான் எப்போவும் இப்படி தான் வதக்குவேன். இன்றைக்கி வீடியோவில் ஈரலை தண்ணியில் எப்படி வதக்கி ருசியாக சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஈரல் பொரியல் மண் சட்டியில் பொரிக்கிறேன். மண் சட்டியில் தான் பொரிக்கணும்னு இல்லை, வேறு பாத்திரத்துலையும் பொரிச்சுக்கிறலாம். இப்போ முதல்ல கடாயில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதித்ததும் அதில் நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடணும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டு லேசாக வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் லேசாக வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகா மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு வதக்கணும் விட்டு இந்த அளவுக்கு வதங்கவும் நறுக்கி வச்சுருந்த ஈரல் துண்டுகளை அதில் போடணும். போட்டுட்டு நல்லா கரண்டியில் புரட்டி விடணும். இப்படி புரட்ட புரட்ட ஈரலில் இருக்க தண்ணியும் சேர்ந்து இறங்கி நம்ம ஏற்கனவே ஊற்றின தண்ணியோடு சேர்ந்து ஈரல் நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வதக்கின பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கணும். தண்ணி வற்றுற வரைக்கும் வதக்கிக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு தான் வதக்கிக்கிட்டே இருக்கேன். இப்போ தண்ணி வற்றி ஈரல் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், கீழே தண்ணியே இல்லை. இப்போ இதுக்கு கூட சீரகம் மிளகு தட்டி கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு மறுபடியும் லேசாக வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ சுவையான மெதுவான ஈரல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே முறையில் தான் ஆட்டு ஈரல் பொரியலும் செய்யணும். இப்படி ஒரு முறை உங்கள் வீட்டில் எந்த ஈரல் வாங்கினாலும் இந்த முறையில் பொரித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.